அனைவருக்கும் இனிய வணக்கம். SRLM star சேனலில் வர தினம் ஒரு திருக்குறள் உங்கள் வீட்லேயும் ஒலிக்கணும்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருக்குறள் தினம் ஒரு திருக்குறள், அதிகாரம் 12, நடுவு நிலைமை.
குறள் எண் 117.
வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த். திருக்குறள் பால் அறத்துப்பால், இயல் இல்லறவியல், அதிகாரம் 12, நடுவு நிலைமை.
குறள் எண் 117.
கெடுவாக வையாத உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. தெளிவுரை: நடுவு நிலைமை நின்று அறநெறியில் நிலைத்து வாழ்கின்றவன் அடைந்த வறுமை நிலையை கேடு எனக் கொள்ளாது உலகு. நடுவு நிலைமை நின்று அறநெறியில் நிலைத்து வாழ்கின்றவன் அடைந்த வறுமை நிலையை கேடு எனக் கொள்ளாது உலகு. மீண்டும் சந்திப்போம் நாளை 118வது திருக்குறளில். SRLM star சேனலில் வர தினம் ஒரு திருக்குறள் பற்றி நிறை குறை எது இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு பிள்ளைங்களையும் நீங்களுமே தினமும் ஒரு திருக்குறளை படிங்க, அதன்படி வாழுங்கள். நன்றி, வணக்கம்.